ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஒன்பதாம் திருமொழி. இதில் தலைவியின் ஆற்றாமைக்கு தாய் இரங்கி தலைவனை வேண்டும் பாசுரம். இந்த பதிகத்தில் என்ன விசேஷம்னா, ஒவ்வொரு பாசுரத்துலேயும் ஒரு பழமொழியை பயன்படுத்தியிருப்பார் திருமங்கை ஆழ்வார். பாசுரம் படிக்கிற போது உங்களுக்கு புரியும் எப்படி இருக்குது பாசுரம். புள்ளுருவாகி நள்ளிருள் வந்த பூதனை மாள இலங்கை ஒள்ளெரி மண்டி உண்ணப் பணித்த ஊக்கமதனை நினைந்தோ, கள்ளவிழ் கோதை காதலும் எங்கள் காரிகை மாதர் கருத்தும் பிள்ளை தன் கையில் கிண்ணமே ஒக்க பேசுவது எந்தை பிரானே. புள்ளுருவாகி நள்ளிருள் வந்த பூதனை மாள இலங்கை உள்ளெறி மண்டி உண்ண பணித்த ஊக்கமதனை நினைந்தோ, கள்ளவிழ் கோதை காதலும் எங்கள் காரிகை மாதர் கருத்தும் பிள்ளை தன் கையில் கிண்ணமே ஒக்க பேசுவது எந்தை பிரானே. பெருமாள்கிட்ட இப்படி சொல்கிறா அந்த அம்மா, எனக்கிட்ட ஒரு எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை, ஆனால் அந்த பிரச்சனை நீ ரொம்ப சிம்பிளாக சொல்லின்னு இருக்கு. எவ்வளோ சிம்பிளாக? பிள்ளை தன் கையில் கிண்ணமே ஒக்க. ஒரு குழந்தை இருக்குது, சின்ன குழந்தை, இன்ஃபேண்ட்டுன்னு வச்சுக்கோங்க. அந்த கையில் ஒரு தங்க வட்டில் இருக்குது. அந்த கட்டிலில் அந்த தங்க வட்டில் அந்த தங்க கிண்ணத்தை அந்த குழந்தைகிட்டேருந்து பிடிக்கிறது எவ்வளோ பெரிய கஷ் காரியம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. அந்த குழந்தை ஏதாவது சொல்லி வாங்கிட்டு விடலாம் அந்த பாத்திரத்தை. அது மாதிரி நினச்சிட்டு இருக்கிற என்னோடய பிரச்சனை அதுதான். பிள்ளை தன் கையில் கிண்ணமே ஒக்க பேசுவது. நீர் நினச்சிட்டு இருக்கீர், நீ நான் சொல்கிற பிரச்சனை இந்த பிள்ளை கையில் இருக்கிற வட்டியில் வாங்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறா தாயார். மேலே என்ன சொல்கிறா பாருங்க. புல்லுருவாகி நள்ளிருள் வந்த பூதனை மாள. புல்லுருவாகி அப்படின்னா புல்லுன்னா பறவை, பறவை உருவத்தில் வரல. புல்லுருவாகின்னா புண்மையே, புண்மையன்னா தீங்கிய தீங்க தீ தீய எண்ணத்தோடுன்னு அர்த்தம். புண்மைன்னா அதான் அர்த்தம். புண்மையே உருவாக வந்தாள், அது தீங்கே உருவாக நள்ளிருள் வந்த ராத்திரியில் வந்த அந்த பூதனை வாழும்படியாக செய்தான் சுவாமி. அதான் அர்த்தம். புல்லுருவாகி நல்லுருள் வந்த பூதனை மாள ஒரு காரியம் ஆச்சு. இலங்கை உள்ளரி மண்டி உண்ண பணித்த ஊக்கமதனை நினைந்தோ. இலங்கையை உள்ளிரினா பிரகாசமான நெருப்புக்கு அது சாப்பிடும்படியாக பணித்த ஆரம்பித்து வைச்ச அதுக்கான ஏற்பாடுகளை செய்த ஊக்கம், உற்சாகம், அதில் கிடைச்ச வெற்றி, பெருமிதம், இதெல்லாம் நினச்சி நினைந்தோம் இவற்றை நினைத்து, அதாவது பூதனையை கொன்ற சாமர்த்தியத்தையும் இலங்கையை எரித்த பராக்கிரமத்தையும் நினைத்து நீர் என்ன நினச்சின்னு இருக்கீர்? கள்ளவிழ் கோதை காதலும். கள்ளவிழ் கோதைன்னா பூ பூலேருந்து தேன் விழுகிறது, அந்த பூ அணிந்திருக்கிறாள் பெண். அப்படிப்பட்ட என்னுடைய பெண் கள்ளவிழ் கோதை, ஆனால் என்னுடைய பெண் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. கள்ளவிழ் கோதைன்னா மலர், தேன் நிறைந்த மலர்களை கூந்தலில் அணிந்த என்னுடைய பெண்ணுடைய காதல், உண்மையில் இருக்கிற பிரியம், உண்மையில் வச்சுருக்கிற வியாமோகமும் எங்கள் காரிகை மாதரும், இங்கே இருக்கிறவா உன்னை சுற்றி இருக்கிற பெண்களோட கருத்தும்னா இதை பற்றி அவள் வம்பு பேசுகிறான், பழியும். இதை நீர் எப்படி நினச்சிட்டுருக்கீர்? பிள்ளை தன் கையில் கிண்ணமே ஒக்க பேசுவது. இது மாதிரி என்னோட பெண்ணோட தப்பான காதல், அப்புறம் இந்த பெண்ணை பற்றி ஊர் ஊர்க்காரா பேசுகிற பழி, இதை நீர் என்ன நினச்சிட்டு இருக்கீர்? இதுக்கு சொ இது ரொம்ப சிம்பிள் சொல்யூஷன். எப்படின்னா குழந்தை கையிலேருந்து வட்டியில் வாங்குகிற மாதிரின்னு நீர் நினச்சிட்டு இருக்கீர் அப்படின்னு பெருமாள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். இது அவ்வளோ சுலபம் இல்லை. ஏன் அப்படி நீர் பேசுகிறீர்? புதனை கொன்ற அந்த சாமர்த்தியத்தையும் இலங்கை அழித்த பராக்கிரமத்தையும் நினைத்து கொண்டு சுவாமி தான் இப்படி பேசுகிறதோ அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். புரிகிறது புரிகிறதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இந்த பிள்ளை தன் கோதை சாரி பிள்ளை தன் கையில் கிண்ணம் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். புள்ளுருவாகி நள்ளிருள் வந்த பூதனை மாள இலங்கை உள்ளரி மண்டி உண்ணப் பணித்த ஊக்கமதனை நினைந்தோ கள்ளவிழ் கோதை காதலும் எங்கள் காரிகை மாதர் கருத்தும் பிள்ளை தன் கையில் கிண்ணமே ஒக்க பேசுவது எந்தை பிரானே. எந்தை பிரானே பெருமாளை கூப்பிட்டு இப்படியா பேசுவது? பேசுவதற்கான காரணம் இந்த பூதனையை கொன்ற அந்த சாமர்த்தியம், இலங்கையை அழித்த பெருமிதம். இதனால் இந்த விஷயம் நமக்கு ரொம்ப சின்னதாக படுறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.